நல்லா இருக்கியா?
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கிறாங்களே.
அப்புறம் எங்க போயிட்டு இருக்க?
மாசாவுக்கு தான். ஏன் நீங்க வரலையா?
இல்லைங்க, வரலங்க. அங்க வந்து அப்படி என்னத்த கத்துக்க போறோம்?
என்னங்க எப்படி சொல்றீங்க? குர்ஆன் அழகான கவிதைகளை ஓதி கொடுக்குறாங்க, தொழுகை சொல்லி தராங்க, மார்க்க ஒழுக்கங்கள் சொல்லி தராங்க, இஸ்லாமிய சட்டங்கள் சொல்லி தராங்க, ஹதீஸ்கள் சொல்லி தராங்க, துவாக்கள் சொல்லி தராங்க, முன்னோர்கள் வரலாறு சொல்லி தராங்க. எவ்வளவோ நல்ல விஷயம் இருக்குங்க.
அதெல்லாம் சரிதான். நம்ம ஊர் பையன் ஒருத்தன் மதரசாவுக்கு போனான். வருஷ கணக்கா அழிவு கொடுத்தாதான் வந்துருக்கான். குரான் சொன்ன மாதிரியே தெரியலையே, அதான் நான் சொன்னேன்.
ஓ அவனா? அவன் ஒழுங்கா மாசம் வந்தாதானே வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் மாசாவுக்கே வருவான். நீ ஓயாம லீவ் எடுத்து இருந்தா எப்படி ஒழுங்கா வருவான்? பெற்றவங்களும் ஒரு அக்கறை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்கூலுக்கு மட்டும் கரெக்டாக அனுப்பிடுறாங்க, ஆனால் மாசாக்கு அனுப்புறது இல்லை. எங்கேயாவது எஸ்டிக்கு போனா மாசாக்கு லீவு, கடைக்கு போனா மாசாக்கு லீவு, யாராவது இன்ஸ்டா வந்தாலும் மாசாக்கு லீவு, ட்ரெஸ் வாங்கினா மாசாக்கு லீவு, ஷூ வாங்கினா மாசாக்கு லீவு, ப்ராஜெக்ட் பொருள் வாங்கினா மாசாக்கு லீவு. இதை விட கொடுமை, வீட்டில் டீ போடுறது கேட்டாலும் மாசாக்கு லீவு. இப்படி அடிக்கடி லீவு எடுத்தே இருந்தா எப்படி ஒழுங்கா ஓதுவான்? மாசாக்கு ஒழுங்கா அனுப்புறது இல்லை, ஆனா என் புள்ள ஒழுங்கா ஓத மாட்டேங்கிறான், குர்ஆன் ஆரம்பிக்க மாட்டேங்கிறான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஒழுங்கா வந்தாதானே ஒழுங்கா ஓதுவான்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா மதரசாவுக்கு லீவுன்னா அப்புறம் எப்படி சீக்கிரமா குரான் நினைவு வருது? அதான் அப்படி சொல்றேன்.
மசாலா நல்லா ஓதிக்கிறாங்க. பெத்தவங்க பிள்ளைங்களை வந்து அனுப்புறது இல்லை. வீட்டுல என்ன பிரச்சனைனாலும் ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க. ஆனா ஆனா மாசாவுக்கு அவனே போய் சொன்னா கூட பரவாயில்லப்பா நாளைக்கு போய்க்கலாம்னு சொல்றாங்க. நீ பெத்தவங்க இருந்தா பிள்ளைங்க எப்படி ஒழுங்கா வருவாங்க? ரெண்டாவது, பிள்ளைங்க ஏன் குர்ஆன் லேட் ஆகுது தெரியுமா?
ஏங்க லேட் ஆகுது?
நீ குர்ஆன் சும்மா சொல்லி தரலங்க, தஜ்வீதோட ஓதி தராங்க.
தஜ்வீதா அப்படின்னா என்னங்க?
தஜ்வீத்னா குர்ஆனை தவறு இல்லாம எப்படி இறங்குச்சோ எப்படி நபி ஓதுனாங்களோ அப்படி கரெக்டா ஓதுறது.
என் வீட்டுல நான் தஜ்வீதோட தான் ஓதுவேன். தஜ்வீத் இல்லாம ஓதுனா என்ன?
என்னங்க இப்படி கேட்டீங்க? குர்ஆனை தஜ்வீத் இல்லாம ஓதுனா பாவம் ஆயிடும், அர்த்தம் மாறி போயிடும். சில நேரத்துல தொழுகை கூட கூடாம போயிருங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, உதாரணமா குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல கலக்கன்னு வருது. கலக்கன்னா இறைவன் படைத்தான்னு அர்த்தம். அதையே தஜ்வீத் தெரியாம ஒருத்தன் கலக்கன்னு சொல்லிட்டா இறைவன் படைத்தான்னு அர்த்தம் வந்துடும். அதையே கலக்கன்னு சொல்லிட்டா இறைவன் அறுத்தான்னு அர்த்தம் வந்துடும். இது அர்த்தமான ஓடுறது ஓதுறதுக்காண்டிதான் தஜ்வீத் சொல்லி தராங்க.
சரியா புரியலைங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
இப்போ ஒருத்தன் உடம்பு சரியில்லை டாக்டர்கிட்ட போறான். டாக்டர் சொல்றாரு, யூரின் எடுத்துட்டு வாப்பா, டெஸ்ட் பண்ண சொல்றாரு. அவன் யூரின் எடுத்து யூரின் எடுத்து வந்துட்டு, இந்தாங்க டாக்டர் யூரின் எடுத்து வந்திருக்கேன், டெஸ்ட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி இந்தாங்க டாக்டர் யூரின் எடுத்து வந்திருக்கேன், டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கன்னா என்ன ஆகும்?
ஓ, குரானை தஜ்வீதோட ஓதுனா இவ்வளவு பிரச்சனை இருக்கா?
ஆமாங்க, சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ஆபத்தான விஷயம். ஆனா இன்னைக்கு யாரும் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. என் புள்ள குர்ஆன் ஆரம்பிச்சு கேட்கறாங்களே தவிர ஒழுங்கா ஓதுறானான்னு யாரும் யோசிக்கிறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை.
பிள்ளைங்களை விடுங்க, எனக்கு நிறைய பெரியவங்களே அப்படிதானே ஓதுவாங்க. அதுக்கு என்ன பண்றது?
இப்படி ஓதுனா அது பாவம் தான், அதை அவங்க சரி பண்ணி தான் ஆகணும்.
நீங்க சொல்றத பார்த்தா நிறைய பேரோட தொழுகை போடாம போயிடும் போல.
ஆமாங்க, எல்லாருக்கும் கவலை வேணும்ல. அல்லாஹ்வோட வேதத்தை ஓதுறோம், அது தவறு இல்லாம ஓதணும் எல்லாரும் நினைக்கணும்லங்க.
சரிப்பா, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக.
அஸ்ஸலாமு.